சொன்னால் முதலில் நினைவுக்கு வருவது மருத்துவர் ஐயாவும் பாமகவும் தான். தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க அவர் எடுத்த முயற்சிகள் போராட்டங்களும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செய்யாததை பாமகவும் மருத்துவர் ஐயாவும் அதை செய்தார்கள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தனித்து பாமக களம் கண்டபோது முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு என்று மக்களுக்கான பிரச்சாரங்களை முன்வழித்தனர். தந்தை வழியில் மகன் என்ற சொல்லுக்கு இணங்க மருத்துவர் அன்புமணி ராமதாசும் மது ஒழிப்பே எம் மக்களின் முன்னேற்றம் என்ற பாதையில் பயணித்து வருகின்றார். இன்று யார் அரசியலுக்கு வந்தாலும் அனைத்து அரசியல் கட்சிகளையும் மது ஒழிப்பை பற்றி பேச வைத்ததுதான் மருத்துவர் ஐயாவின் மாபெரும் வெற்றி. சமீப நாட்களாக தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்பு என்று அரசியல் நாடகம் செய்து கொண்டு சாதியை வளர்த்து கொண்டிருந்த கட்சிகள் எல்லாம் இப்பொழுது அரசியலுக்காக மது ஒழிப்பை பற்றி பேசி கல்லா கட்டுவதற்காக மாநாடு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா சமூக வலைதள பக்கத்தில் மதுவிலக்கு என்றால் அது பாமக தான், மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் விஷயத்தில் பாமக எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்பதை கடந்த காலங்களில் நானும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நடத்திய போராட்டங்களே சாட்சி. உதாரணத்திற்காக ஒரு சில போராட்டங்களை மட்டும் உங்கள் பார்வைக்கு என்ற தலைப்பில் ஒரு பட்டியலை வெளியிட்டுள்ளார். பாமக நடத்திய மது ஒழிப்பு போராட்டங்கள். நம்பர் ஒன், பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்படுவதற்கு முன்பே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் மதுவுக்கு எதிராக மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம். நம்பர் இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டில் பாமக தொடங்கப்பட்ட போதும் நிறைவேற்றப்பட்ட இரண்டாவது தீர்மானமே தமிழகத்தில் முழு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான். ஒன்று பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது அன்று தமிழகம் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகங்கள் முன் மதுவிலக்கு கோரி மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம். பன்னிரண்டு பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் மது ஆபாச ஒழிப்பு மாநாடு. இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று தமிழக அரசு அறிமுகப்படுத்திய மலிவு விலை மதுவை ஒழிக்க கோரி தலைமைச் செயலகத்திற்கு எதிரில் கருப்பு உடை அணிந்து எனது தலைமையில் ஒப்பாரி போராட்டம். இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து மூன்று அன்று திண்டுக்கல்லில் மதுவிலக்கை வலியுறுத்தி மகளிர் போராட்டம். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் தமிழகம் முழுவதும் முழு மதுவிலக்கு கோரி பாமக மகளிரணி சார்பில் மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம். தைலாபுரம் அருகிலுள்ள மதுக்கடைக்கு பூட்டு போட முயன்றபோது மருத்துவர் ஐயா கைது செய்யப்பட்டார். இந்த போராட்டத்தின் போது பதினைந்தாயிரம் பெண்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் வரை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர்.
இரண்டு மூன்று இரண்டாயிரத்து ஏழு அன்று மதுக்கடைகளில் குடிப்பகங்கள் திறப்பதை கண்டித்து எனது தலைமையில் தமிழகம் முழுவதும் போராட்டம். எட்டு மூன்று இரண்டாயிரத்து ஏழு அன்று தமிழகத்தில் மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி போராட்டம். பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்து ஏழு அன்று தமிழகத்தில் மதுவின் தீமைகளை வலியுறுத்தியும் மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம் குறித்து விளக்கவும் பரப்புரை ஊர்தி பயணத்தை சென்னையில் மருத்துவர் தொடங்கி வைத்தார். பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்து ஏழு சென்னையில் எனது தலைமையில் மது ஒழிப்பு பிரச்சார கூட்டம். பதினேழு பத்து இரண்டாயிரத்து ஏழு மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்து எட்டு அன்று சென்னையில் பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் மது ஒழிப்பு மாநாடு. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் இரண்டாவது முறையாக பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம். பதினேழு எட்டு இரண்டாயிரத்து எட்டு அன்று திருச்சியில் பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் மது ஒழிப்பு மாநாடு. பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்து எட்டு அன்று திருவண்ணாமலையில் பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் மது ஒழிப்பு மாநாடு. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் மது ஒழிப்பு மாநாடுகள் நடத்தப்பட்டன. இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்து எட்டு அன்று சென்னையில் மது ஒழிப்பு கலந்தாய்வு கூட்டம். இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பது சென்னையில் மகளிர் சங்கம் சார்பில் மது ஒழிப்பு பேரணி. நான்கு ஐந்து இரண்டாயிரத்து பதினொன்று மது விளம்பரத்தில் நடித்த கிரிக்கெட் வீரர் தோனியை கண்டித்து சென்னையில் அவர் தங்கியிருந்த விடுதியை முற்றுகையிட்டு பசுமை தாயகம் சார்பில் போராட்டம். ஏழு ஏழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று மதுக்கடைகளுக்கு பூட்டு போடும் போராட்டம் குறித்து மக்களுக்கு விளக்கும் வகையில் சென்னை கடற்கரை காந்தி சிலை அருகில் துண்டறிக்கை வழங்கப்பட்டது. பதினேழு ஏழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளுக்கு போராட்டம். பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று கோவையில் மது ஒழிப்பு விழிப்புணர்வு கண்காட்சி. நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று மதுவின் தீமைகளை விளக்கும் வகையில் மதுரையில் கண்காட்சி. பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அன்று தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளுக்கு போராட்டம். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்து பதிமூன்று மதுவிலக்கை வலியுறுத்தி தருமபுரியில் பாமக மகளிரணி ஆர்ப்பாட்டம். நான்கு ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கு திண்டிவனத்தில் தொடங்கி தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் பாமக மகளிரணி சார்பில் மதுவுக்கு எதிரான மகளிர் எழுச்சி மாநாடு நடத்தப்பட்டது. மொத்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இத்தகைய எழுச்சி மாநாடுகள் நடத்தப்பட்டன. பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் மதுக்கடைகளை அகற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பாமக போராட்டம். முப்பத்து ஒன்று மூன்று இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி தருமபுரியில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் போராட்டம். பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி மற்றும் ஐம்பதாயிரம் பெண்கள் கலந்து கொண்டனர். இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து பதினைந்து அன்று மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் காஞ்சிபுரத்தில் போராட்டம்.
ஆறு ஏழு இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கோவில்பட்டியில் மாபெரும் போராட்டம். முப்பது ஏழு இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் திருநெல்வேலியில் மாபெரும் போராட்டம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையேற்றார். எட்டு எட்டு இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் விருதாச்சலத்தில் மாபெரும் போராட்டம். பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சார்பில் கள்ளக்குறிச்சியில் மாபெரும் போராட்டம். நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் மாபெரும் போராட்டம். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சென்னையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் போராட்டம். இருபத்து நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஈரோட்டில் மாபெரும் போராட்டம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்து பதினைந்து மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சேலத்தில் மாபெரும் போராட்டம். மூன்று இரண்டு இரண்டாயிரத்து பதினாறு மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மதுரையில் மாபெரும் போராட்டம். எட்டு நான்கு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சென்னையை அடுத்த சோழிங்கநல்லூரில் பாராட்டு விழா. பதினைந்து நான்கு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சென்னை பல்லாவரத்தில் பாராட்டு விழா. பதினாறு நான்கு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சென்னை அண்ணா நகரில் பாராட்டு விழா. இருபத்து மூன்று நான்கு இரண்டாயிரத்து பதினேழு அன்று தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுங்குன்றத்தில் பாராட்டு விழா. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சேலத்தில் பாராட்டு விழா. இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சென்னையை அடுத்த ஆலந்தூரில் பாராட்டு விழா. முப்பது நான்கு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு திருவள்ளூரில் பாராட்டு விழா. பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தருமபுரி மாவட்டம் அரூரில் பாராட்டு விழா. பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சென்னை மயிலாப்பூரில் பாராட்டு விழா. ஏழு ஆறு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சிதம்பரத்தில் பாராட்டு விழா. பதினேழு ஆறு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கடலூரில் பாராட்டு விழா. இருபது ஆறு இரண்டாயிரத்து பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மாதவரத்தில் பாராட்டு விழா. பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அரியலூரில் பாராட்டு விழா. பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வேலூரில் பாராட்டு விழா. ஆறு எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு தமிழ்நாட்டில் மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூட உச்சநீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்பு பெற்று மூடச் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தருமபுரியில் பாராட்டு விழா. இவை அனைத்தும் என் நினைவில் இருந்தவைதான். இவை தவிர மதுவிலக்கை வலியுறுத்தி இன்னும் ஏராளமான போராட்டங்களை பாமக நடத்தியுள்ளது. இனி வரும் காலங்களிலும் நடத்தும். தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் வரை ஓயமாட்டேன் என மருத்துவர் ஐயா என்ற இருபது வயது இளைஞர் தெரிவித்துள்ளார். மரம் நடும் அறமே மாபெரும் அறம். மது ஒழிப்பே மக்கள் முன்னேற்றம்.